உலகெங்கிலும் இருக்கும் Iraiva சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவன் அப்படிங்கிற விஷயம் எங்கே இருக்குது அப்படின்னா சேனல் பேர்லேருந்தே ஆரம்பிப்போம். அந்த இறைவன் இருக்கும் இடம், தெய்வம் வாழும் இடம், நெஞ்சத்தில் இறைவன் இருக்கிறான் என்று நம்ம எல்லாரும் நம்புகிறோம். முக்கியமாக நம்ம வீட்டில் எங்கே இறைவன் இருக்கிறாருன்னா நம்ம பூஜை ரூமில் இறைவன் இருக்கிறதா. அவருக்குன்னு ஒரு ரூம் உருவாக்கி அவர் நம்ம வந்து ஒரு ராஜ்ய பரிபாலனம். நம்ம வீட்டுக்குள்ளே எதா இருந்தாலும் ஒரு கார் வாங்குறீங்களா, கார் சாவியை கொண்டு போய் சாமி படத்தில் வச்சுட்டு அப்புறமா தான் அந்த கார் எடுக்கிறோம். ஒரு லேண்டு வாங்குறீங்க, நான் சொல்கிறது சாதாரண மக்கள் அடிப்படை நம்மெல்லாம் நம்புறது என்ன, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுப்பா, சாமி பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாப்பா. நம்ம வந்து அந்த அந்த இடத்துல சுவாமி இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். அப்போ அந்த பூஜை ரூம்ங்கிறது வந்து ஒரு வீட்டினுடைய வைப்ரேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ரூமாக இருக்குது. அந்த பூஜை ரூமோட பிளசன்ஸ், அந்த பூஜை ரூமோட பிளெஸிங்ஸ் வந்து அந்த வீடு ஃபுல்லாக நிறைந்திருப்பதாக நாம் நம்புகிறோம். சாயந்தரம் 6 மணி ஆனால் சில பேர் வீட்டில் சாண்டிங் பாக்ஸ் எல்லாம் போட்டு விட்டு ஓ அந்த வீடு பார்த்தீங்கன்னா டிவைனாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே ஆசையாக இருக்கும். நமக்கே ஆசையாக இருக்குன்னா அப்போ லக்ஷ்மிக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். அப்போ அந்த வீட்டுடைய பூஜை ரூமை நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ பூஜை ரூமில் என்னென்னலாம் இருக்கலாம், எப்படிப்பட்ட படங்கள் இருக்கலாம், எதெல்லாம் இருந்து எடுத்து வெளியே போட்டுருணும் போன்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். நமக்கான லக்கியஸ்ட்டு விஷயங்களாக உருவாக்கணும். சார் சிம்பிளாக ஒரு வரியில் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் சமூகத்திற்கு, உங்களுடைய பரம்பரைக்கு எது பழக்கங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான், சிம்பிள். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். அதை முதல்ல புரிஞ்சிங்க. நான் சால கிராமம் எடுத்துகிட்டு வந்து வழிபடலாமா? உங்களுக்கு அந்த முறை இருக்கா? உங்களுக்கு அந்த அந்த அது வழிபடுற பழக்கம் உங்கள் மூதாதையர் செஞ்சாங்களா? முறை என்னன்னா நீங்கள் உடனே ஜாதிக்கு போகக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கம்யூனிட்டி, உங்களுக்கு யாராவது அதை பழகின பழக்கம் இருக்கா, அது எப்படி வழிபடுறதுன்னு முறை தெரியுமா என்றால் தெரியாதுன்னா விட்டுருங்க, தேவையில்லாத வேலை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாகம், ஒற்றை நாகம், வெள்ளி நாகம் வாங்கிட்டு வந்துலாம் வழிபடுவாங்க. சர்பத்தை கும்பிடுற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? உங்க குடும்பத்தில் யாருக்காவது இருக்கா? அது எப்படி முறை பண்ணணும்னு தெரியுமா? தெரியாதுன்னா விட்டுருங்க, பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, காளி சிலையெல்லாம் வீட்டில் வச்சுப்பாங்க. அதெல்லாம் ஸோ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அவ்வகையில் நம்ம என்னென்னலாம் வந்து இந்த கமர்ஷியல் மார்க்கெட்ஸ் நம்மளை எப்படி எப்படிலாம் பயமுறுத்தி வச்சிருக்கு, சாமி ரூமுக்குள்ளே நம்ம என்னென்னலாம் புதுசு புதுசாக வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ஒரு பழக்கமும் இல்லை சார், பிள்ளையார் படம் இருக்கும், முருகன் படம், விட்டுருங்கன்றேன், விட்டுருங்க, அவ்வளோதான். தெரியாத வேற எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. சிம்பிளாக ஒரு வரியில சொல்கிறேன். உங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்கணும், லக்கியஸ்டாக இருக்கணும். முக்கியமாக பணத்தை கொடுக்குற கடவுள் அப்படிங்கிறதெல்லாம் வடக்கு திசை பார்த்து வச்சு வழிபடணும். ஃபார் எக்ஸாம்பிள் வெங்கடேச பெருமாள், லக்ஷ்மி, குபேரன் போன்ற சம்பத்து கூடலுடைய இதெல்லாம் வந்து வடக்கு திசையாக பார்த்து வச்சு வழிபடணும். உக்ரமான தெய்வங்கள்னு சொல்லக்கூடியது எதுனா மதுரை வீரன் பார்த்தீங்கன்னா, முனியாண்டி இப்படிலாம் சொல்கிறோம். கோழி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பலி கொடுக்குற இடம், கோழி ஆடெல்லாம் பலி கொடுத்து அந்த உக்ர தெய்வம் அப்படி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா பலியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரியான ஃபோட்டோஸ், ரொம்ப உக்ரமான ஃபோட்டோஸ், பெரியாண்டிச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அம்மன். ஸோ இப்போ உக்ர தெய்வம் எப்பயுமே கோமாவே இருப்பார் அவர். அதெல்லாம் தெற்கு திசையை பார்த்துருக்கணும். ஏன்னா தெற்கு வந்து பித்திருக்களுடைய திசைன்னு சொல்கிறோம். அதே நேரம் தெற்கு வந்து நம்மளுடைய கெட்ட சக்திகளுடைய திசையாகவும் கருதப்படுகிறது. அது வீட்டுக்குள்ளே வராமல் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு திசையாக இவர்கள் வந்து பார்த்துப்பாங்கங்கிறது நம்ம நம்பிக்கை.
அதே மாதிரி நம்ம பூஜை ரூமுக்குள்ளே இன்னைக்கு நீங்கள் வந்து எதெல்லாம் புஷ்பங்கள் போடுறீங்களோ அந்த புஷ்பங்கள்லாம் அன்னன்னைக்கே எடுத்துருங்க. அந்த வாடி போன மலர்கள் பூஜை ரூமில் வச்சிருக்கிறது மிகப்பெரிய துரதிருஷ்டத்தை உண்டாக்கும். வாடி போன மலர்களை வச்சிருக்கிறது வச்சிருக்காமே இருக்கலாம். அதே நேரத்தில் நிறைய பேர் பூஜை ரூமில் நம்ம மறைந்து போன நம்மளுடைய அப்பா இறந்துட்டார், அவரோட ஃபோட்டோ சாமி ஃபோட்டோ நடுவில் வைக்கலாமா? அவரும் கடவுள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவரை வணங்க வேண்டிய இடம் இது கிடையாது. இவங்கெல்லாம் பரமாத்மாக்கள், அவர் ஆத்மா, அவ்வளோதான். அவர் பரமாத்மாவா இன்னும் ஆகலை. அவர் அப்போது அப்புறம் நம்ம வீட்டு இன்னொரு இடத்துல நம்ம ஹாலில் கூட தான் மாட்டி வச்சிங்க, அதை பற்றி நோ ப்ராப்ளம். பட் ஆனால் பூஜை ரூமில் மற்ற படங்களோட இறந்து போன யாருடைய படமுமே வைக்கக்கூடாது. அது வந்து சாஸ்திரப்படி not allowed. இது முறையே வேற, அது முறையே வேற, அது மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி சாலக்கிராமம் வழிபடுவது, ஸ்படிகலிங்கம் வழிபடுவது, மரகதலிங்கம் வழிபடுவது, இந்த லிங்கம் வழிபடுற முறையெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இருந்தால் அதை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த லிங்கம் வந்து வழிபடுறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற செல்வ வளம் அப்படிங்கிறத குறைச்சி ஞானத்தை அதிகம் பண்ணிடுவார். கடவுள்கள்லேயே ஒரு வித்தியாசம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, விஷ்ணு சம்பந்தப்பட்ட கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். சிவன் கோயில்லாம் போனீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து குகையில் வசிப்பவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை, அவருக்கு வந்து ஞானம், புலித்தோல் பொருத்தியவர், பாம்பை கழுத்தில் தெரித்திருப்பவர், இப்படிங்கிற உருவமாக பார்க்குறோம். ஒரு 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 நீர் இருக்கிறது, அந்த நீர் வந்து பாற்கடலாக இருக்கிறது. அதாவது வந்து தாயினுடைய அந்த தாய்ப்பால் தான் அந்த பாற்கடல். அதனால தான் அது பேர் பாற்கடல். அந்த பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன், இது வந்து செயலின் வடிவமாக கருதப்படுகிறது. அதே நீர் வந்து பனிமலையாகி அது ஞானத்தின் வடிவாக சிவபெருமானாக அறியப்படுகிறது. சிவனுடைய கான்செப்ட்ஸே வேற, பெருமாளோட கான்செப்ட்ஸே வேற. இவர் எல்லாம் ஃபுல்லாக லௌகீகம், அவர் ஃபுல்லாக ஞானம். ஸோ இவரை வச்சு நீங்கள் ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒற்றை ருத்ராட்சம் போடுங்க. எதுக்கு சார் உங்களுக்கு சம்சாரிகளுக்கு எதுக்கு ஒற்றை ருத்ராட்சம்? நான் வந்து சம்சார பந்தத்தில் இருக்கேன், நான் மனைவியோடு இருக்கேன், லவ் பண்ணுவேன், ஜாலியாக இருப்பேன், நான் கிளம்பும் போது ஒரு ஹக் பண்ணுவேன், நான் கிஸ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போவேன், இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல சந்தோஷமான ஹாப்பியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஏகமுக ருத்ராட்சம் தேவையா? தேவையில்லை. இந்த ருத்ராட்சம் நம்ம வந்து எங்கே கூட்டு போவோம்? நம்மளை ஞான வழிக்கு கூட்டு போவோம். இதுக்கு கட்டுமானம் இருக்குது, ஆச்சாரம் இருக்குது, இதெல்லாம் நமக்கு தேவையா? ஸோ நம்ம பூஜை ரூமில் ஏகமுக ருத்ராட்சம் வச்சு வழிபடுறது, நம்ம பூஜை ரூமில் தாமரை மணி மாலை வச்சு வழிபடுறது, துளசி மணி மாலை வச்சு வழிபடுறது, இந்த பழக்கம்லாம் நமக்கு இருந்தால் நீங்கள் அந்த அளவுக்கு ஆச்சாரமாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன மூர்த்தம், இவ்வளோ பெரிய மூர்த்தம் இருக்கிற மூர்த்தம்னா என்ன, சிலை, சின்ன சின்ன சிலை இருக்கிற வரைக்கும் அதுக்கு நீங்கள் நைவேத்தியம்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து அது பாட்டுக்கு ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், வச்சு வழிபட்டுக்கலாம். இந்த மூர்த்தம் பெரிதாக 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 அதுக்கு பசிக்கும். அது நம்ம வீட்டில் டெய்லி நைவேத்தியம் பண்ணுவோம். நம்ம சாப்பிடும்போது ஒரு கரண்டி சாப்பாடு எடுத்து அதில் நெய் ஊற்றி டெய்லி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் பெரிய சிலை வைக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது சாதாரண பெரிய சிலைக்கே இந்த கதி. சில பேர் உக்ர தெய்வங்கள்லாம் வச்சு வழிபடுவாங்க. பிரத்யங்கரா, காளி, வராகி, அந்த மாதிரி பெரிய பெரிய காளி அந்த தேவதைலாம் வைப்பாங்க. அப்போ அதுக்கு பலி கண்டிப்பாக வேணும். பலினா என்ன அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமத்தில் வச்சு அது முன்னாடி பலி மாதிரியான தோற்றம், அதுக்கு திருஷ்டி சுற்றி போடணும்.
நிறைய கட்டுமானம் இருக்குது. இதெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னா விட்டுருங்க, வேண்டாம். அது நம்ம குடும்பத்தில் வாழ்கிற வீட்டில். அப்போ என்னென்ன படங்கள்லாம் வைக்கலாம், என்னென்ன சிலைகள்லாம் வைக்கலாம்? குழலூதும் கிருஷ்ணர் வீட்டில் வைக்கக்கூடாது. குழலூதும் கிருஷ்ணர் வச்சிங்கன்னா செல்வமெல்லாம் அப்படியே ஊதிட்டே போயிடும்னு சொல்லுவாங்க, அது வைக்க வேண்டாம். அதே மாதிரி பறக்கும் ஆஞ்சநேயர், நம்ம ஏபிடி இதில் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி பறக்க அவங்க அந்த ஃப்ளையிங் அந்த சர்வீஸ் பண்ணுறாங்க, அது வச்சுருக்காங்க. இது வாழும் வீடு, இங்கே வந்து இந்த பறக்கிற விஷயங்கள் வேண்டாம். அது போன்ற அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃப்ளேம்ஸ் மாதிரியான லைட்டு, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பறக்கும் ஆஞ்சநேயர் சொன்ன மாதிரி சில ஆஞ்சநேயர் வந்து கோபமாக அப்படி நெஞ்சை கிழிச்சிக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம். உக்ர தெய்வங்கள் கோயில் இந்த பூஜை ரூமுக்குள்ளே போனோம்னா டிவைன் ஃபீல் தான் வரணுமே தவிர பயமாக இருக்கக்கூடாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ புரிய புரிய உக்ர தெய்வங்கள்லாம் கூட்டு வந்து வைக்கிறது. சில பேர் ஆயுதங்கள் வீட்டில் வச்சிருப்பீங்க. எங்களுடைய தாத்தா காலத்துலேருந்து இந்த வேலை கும்பிடுறோம், இந்த சூளத்தை கும்பிடுறோம், இந்த சூளத்தை வச்சு நாங்கள் கும்பிடுவோம் அப்படிலாம் சொல்றீங்க. அந்த சூளம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு டெய்லி எலுமிச்சம்பழம் அதில் குத்தி அதுக்கு பலி தரணும். அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு தடவை தரணும். இல்லைன்னா ஆயுத வழிபாடு வச்சுக்காதீங்க. ஆயுதம் வைக்கிறீங்கன்னா ஆயுதத்துக்கு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக குத்தணும். இதெல்லாம் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். பூஜை ரூமில் அதை வைக்க வேண்டாம். சில பேர் வீட்டு வாசலில் வச்சுப்பாங்க, அந்த சூளத்தை எடுத்து அப்படி பதிச்சுப்பாங்க. அதாக இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் குத்தணும். இதெல்லாம் பார்த்துக்குங்க. பூஜை ரூமுக்குள்ளே வேற என்னெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணலாம். நறுமணமற்ற மலர்களை நீங்கள் பூஜை ரூமில் வச்சிருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. சில பேர் காகித பூக்கள், சில பேர் இந்த பிளாஸ்டிக் பூக்கள், அதனால் கடவுளுக்கு மாலை போடுறது. பிளாஸ்டிக் பூ மாலைலாம் போடக்கூடாது. அதே மாதிரி கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எதெல்லாம் வந்து இந்த வாசனையற்ற பூக்கள், கனகாம்பரம் பூ, கனகாம்பரம் பூலாம் இப்போ நம்ம வந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. கனகாம்பரம் பூ, டிசம்பர் பூ, டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க, ஊதா கலர்ல இருக்கும். அந்த டிசம்பர் பூலாம் நீங்கள் சுவாமி அர்ச்சனைக்கு ஏற்றதல்ல. காரணம் என்னன்னா அது வாசனையற்ற பூ. வாசனையுடைய எல்லா பூக்களும் கடவுளுக்கு உகந்தது, வாசனையற்ற பூக்கள் கடவுளுக்கு உகந்தது அல்ல. அம்பாள் இருக்கான்னா அம்பாளுக்கு அருகம்புல் ஏற்றதல்ல. இப்போ சிவபெருமான் இருக்காருன்னா அவருக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா தாழம்பூ ஏற்றதல்ல. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி பிள்ளையாருக்கு துளசி ஏற்றதல்ல. இவருக்கு எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த பூக்கள், சில சில சுவாமிக்கு அந்த பூ போடவே கூடாது. அது தயவுசெய்து போடாதீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அப்படி தெரில சார், எல்லாத்துக்கும் காமனான ஒரு பூ மல்லிகைப்பூ, எல்லாருக்கும் அப்ளிகபிள், சிம்பிள் ஜாப், மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து போட்டுருங்க. அல்லது எல்லாருக்கும் காமன் ரோஸ், இது மாதிரிலாம் யாருக்கும் எந்த கான்ட்ரவர்சி. பர்டிகுலராக நீங்கள் போகும்போது இது இவங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அருகம்புல்லால் எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ணக்கூடாது, துளசியால் எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெள்ளருக்கு விநாயகர் பண்ணுற மாதிரி வேர்லலாம் விநாயகர் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வெள்ளருக்கு விநாயகர் நீங்கள் பண்ணும்போது அவருக்கு நைவேத்தியம் கம்பல்சரி, வஸ்திரம் கம்பல்சரி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சிலை வச்சுப்பாங்க, சிலைக்கு வந்து இடுப்புல துண்டே இல்லாமல் இருக்கும். அது முக்கியமாக பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் துணி இல்லாமல் பெண் தெய்வங்களை உட்கார வச்சீங்கன்னா பெரிய தோஷம், பெரிய பாவம், தப்பு. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு மார்பை மறைக்கிறதுக்கு, இடுப்பை மறைக்கிறதுக்கு துணி கண்டிப்பாக தரணும். அந்த துணியை ஃப்ரீக்குவெண்ட்டாக மாற்றணும்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு பெண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அப்படி ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்பா எனக்கு இதெல்லாம் வேணாம் குருஜி, எனக்கு இருக்கிற வேலைக்கு அப்போ விட்டுருங்கன்றேன். சின்னதாக சிம்பிளாக வச்சுக்கிங்க. பெரிய சிலை போக போக அது நிறைய. அப்போ பெரிய சிலை வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, சும்மா பொம்மை வாங்கி வீட்டில் வச்சுக்கிங்க. உங்களை யார் இப்போ டெரகோட்டா பொம்மைகள்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் எந்த சாஸ்திரமும் கிடையாது. சும்மா ஏதாவது ஒரு இதில் காகிதத்தில் செய்யப்பட்ட பொம்மைகள், இதுக்கெல்லாம் சாஸ்திரம் கிடையாது. பித்தளையில் வாங்கினீங்கன்னா அது சாஸ்திரம், பித்தளையில் வாங்கினீங்கன்னா ஆவாகனம், அது மட்டும்தான் நீங்கள் கடவுளுக்கான மெட்டீரியலாக கருதப்படுது. பித்தளையில் வாங்குற மெட்டீரியல், வெள்ளியில் வாங்குறது, தங்கத்தில் வாங்குறது, இதெல்லாம் உண்மையிலேயே பூஜை, அதுக்கெல்லாம் எஃபெக்ட்ஸ் அதிகம். நீங்கள் டெரகோட்டா பொம்மைகள் சும்மா வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் சும்மா காட்டி கூட நீங்கள் எதை வேணால் அலங்காரம் பண்ணிக்கலாம், பண்ணாமலும் போகலாம். ஏன்னா அதை நீங்கள் ஆவாகனம் பண்ண போகிறதில்ல, அதை நீங்கள் பூஜைக்கு உட்படுத்த போகிறதில்ல, அது நீங்கள் வந்து வீட்டில் ஒரு அலங்கார பொருளாக தான் வச்சுருக்கீங்க. ஸோ பூஜை ரூமில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? பூஜை ரூமில் அப்போ உக்ர தெய்வங்கள் லெஃப்ட்னு சொல்லிட்டேன், இதுன்னு சொல்லிட்டேன். வடக்கு திசையை நோக்கி, கிழக்கு திசையை நோக்கி, பொதுவாகவே எந்த தெய்வமாக இருந்தாலும் கிழக்கு திசை நோக்கி வைங்க. எந்த ஒரு தெய்வமும் மேற்கு திசை பார்த்து வைக்க வேண்டாம், மேற்கே வேண்டாம். மேற்குங்கிறது சனியினுடைய அம்சம். மேற்கை பார்த்து வைக்காம இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு பூஜை ரூம்ல என்ன எண்ணெய் பயன்படுத்துறதுன்னு இருக்கும். எண்ணெய் 5 எண்ணெய்களை கலந்து பண்றது நல்லது. அல்லது பஞ்சகவ்யம்னே விற்கிது இப்போ. பஞ்சகவ்யம் நெய், வெண்ணெய், மோர் எல்லாத்தையும் கலந்து பஞ்சகவ்யம்னே விற்கிது. அதை பண்றது நல்லது. அல்லது ஒன்றும் முடியலன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க, பெஸ்ட்டு. அதில் கான்ட்ரவர்சியே கிடையாது. சில பேர் குபேர விளக்கு ஏற்றலாமா, அல்லது வந்து விளக்கு ஏற்றும் போது அதில் கல்கண்டு போடலாமா, இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக கண்டென்ட் பேஸ்டு போகிறது. தெரிஞ்சால் பண்ணுங்க, தெரிலன்னா இது வேண்டாம். தாமரத்திரி போட்டு பண்ணலாமா? தாமரத்திரி எதுக்காக பயன்படுத்துகிறோங்கிற ரூல்ஸ் இருக்குது, அது தேவைப்பட்டால் பண்ணுங்க. இல்லைன்னா ஜென்ரலாக சாதாரண திரி போட்டு பண்ணுறதே போதும். அதில் எத்தனை முகம் ஏற்றணும்? ஒரு முகம் ஏற்றுனா போதும், அல்லது 2 முகம் ஏற்றுனா போதும். தேவைப்பட்டால் 5 முகம், 1 அல்லது 2, தேவைப்பட்டால் 5. நடுவில் 3 4லாம் கணக்கு கிடையாது. 1 அல்லது 2 அல்லது 5 தான் கணக்கு. அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு போங்க, ஒரே ஒரு விளக்கு, சிம்பிள். ஸோ நான் என்ன குருஜி, நான் ஏதோ கற்றுக்கலான்னு வந்தேன், நீங்கள் சிம்பிள் சிம்பிளாக சொல்கிறீங்க. சிம்பிள் சிம்பிளாக வச்சுக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். நம்ம தேவையில்லாத விஷயங்களை ரூமுக்குள்ளே கொண்டு வர்றதுனால தான் பிரச்சனையே. யந்திரங்கள் வச்சுக்கலாமா? தேவைன்னா வச்சுக்கோங்க. யந்திரங்கள் என்ன யந்திரம் வச்சுக்கலாம்? உலகத்துக்கே தெரிந்த யந்திரமா ஸ்ரீசக்கரம் வச்சுக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே தெரிந்த யந்திரங்கள் வச்சுக்கிறது நல்லது. யந்திரம் வச்சிங்கன்னா யந்திரத்தை நிறுத்தி அதில் சந்தனம் பூசி பொட்டு வச்சு யந்திரத்துக்கு ஃப்ரேம் பண்ணாமல் வச்சுக்கணும். பூஜை ரூமில் வெறும் யந்திரம் மட்டும்தான் இருக்கணும். அது எந்த திசையை பார்த்துருக்கணும்? வடக்கு திசையை பார்த்துருக்கணும், கிழக்கு திசையை பார்த்துருக்கணும். தேவையற்ற யந்திரங்கள் பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வங்கள், காளியுடைய யந்திரம் அதெல்லாம் வச்சுட்டுனா வீடு ஃபுல்லாக அதோட வைப்ரேஷன் ஸ்ப்ரெட் ஆகி எதுக்குன்னே தெரியாமல் சண்டை போட்டுப்பீங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அல்லது இந்த வீட்டுக்குள்ளே அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த காளி யந்திரம் கொஞ்ச நாள் வச்சு வழிபட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் ஆற்றுல விட்டுறணும். அதை வீட்டில் வச்சுக்க வேண்டாம். பூஜை ரூமுக்குள்ளே போகும்போது என்ன ட்ரெஸ் போட்டு போகலாம்? பூஜை ரூமுக்குள்ளே பெரும்பாலும் வெள்ளை கலர் வேஷ்டி கட்டிட்டு போங்க, லுங்கி கட்டிட்டு போகாதீங்க, ஷார்ட்ஸ் போட்டு போகாதீங்க. பூஜை ரூமுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கலர் கலர் வேஷ்டிலாம் கட்டிட்டு போகிறீங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தயவுசெய்து இந்த சில பேர் பெண்கள்லாம் போனால் சில பேர் அப்படியே நைட்டி போட்டுட்டே போகிறாங்க, நைட்டி போட்டுட்டே வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சாயந்தரம் காலைல எழுந்திரிச்சு, சாயந்தரம் கும்பிட்ற பழக்கம் இல்லை, காலையில் தான் கும்பிடுவேன். குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆஃபீஸ் போகும்போது அந்த ட்ரெஸ்ஸிங்கோட சாமி கும்பிட்டுட்டு போங்க. சாமி ரூப்புன்னு நம்ம ஒரு ரெஸ்பெக்டை ஃப்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து நமக்கு பதில் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். நம்ம அதை எவ்வளோ சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அதுவும் சிம்பிளாக நடக்கும். எல்லா படத்துக்கும் சந்தனம் போட்டு வைக்கணுமா? ஆமாம், எல்லா படத்துக்கும் சந்தன குங்குமம் வைக்கலாம், நோ ப்ராப்ளம். அம்பாள் காளி மாதிரி ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா அதுக்கு எங்கெல்லாம் பொட்டு வைக்கலாம்? நெத்தியில் முக்கியமாக எல்லா பெண் தெய்வங்களுக்கும் நெற்றியில கண்டிப்பாக பொட்டு வச்சுருக்கணும். நெற்றியில் பொட்டு வைக்காமனா ஆயுதங்களுக்கு பொட்டு வைக்கணும். ரெண்டு கை இருக்குன்னா ரெண்டு கைக்கும் பொட்டு வைங்க. மற்றபடி தேவையில்லாத இடத்துல சில பேர் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. முக்கியம் நம்ம எப்படி அலங்காரம் பண்ணிக்கிறோமோ அப்படி தான் சுவாமிக்கும். சாமி ஒரு பூச்சாண்டி ஆக்கி விட்டுறாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.